தேவனுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இன்றைக்கு நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து இது எப்படி முடியுமோ என்று எண்ணி கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? நான் ஜெயம் பெறுவேனா? என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது நன்மையான காரியங்கள் நடக்குமா? என் மீது இருக்கிற நிந்தைகளும் அவமானங்களும் நீங்குமா என்று சொல்லி ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து, பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை என்று சொல்கிறார். அதாவது, என் மகளே, என் அன்பு மகனே, நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை என்று உங்கள் மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்கிறார். அவர் உங்களை வெட்கப்பட விடவே மாட்டார். ஆகவே நீங்கள் எதை குறித்தும் கலங்காதிருங்கள். நீங்கள் பயப்படுகிறபடி உங்கள் வாழ்க்கையில் எதுவும் சம்பவிப்பதில்லை. எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும் என்று தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்திருந்த ஒரு வாலிபன் தன்னுடைய மேல் படிப்பிற்காக பல இடங்களுக்கு விண்ணப்பித்துவிட்டு தேவனிடத்தில் வந்து, எனது மேல் படிப்பிற்கான ஒரு வழியை திறப்பார் என்ற நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திருந்தான். கல்லூரிகளெல்லாம் மறுபடியும் திறந்து அவரோடு கூட படித்த மாணவர்களில் அநேகர் மேல் படிப்பிற்காக சென்று விட்டார்கள். ஆனால் அவனுக்கு ஒரு கல்லூரியிலுமிருந்து பதில் வரவில்லை. பலரும் அவனிடத்தில் அவனுடைய மேல் படிப்பை குறித்து விசாரிக்கும் போது, தேவனாகிய கர்த்தர் எனக்கு ஒரு வழியை திறப்பார் என்று விசுவாசத்தோடு சொல்லிக்கொண்டே வந்தான். அதற்கு அவர்கள் அவனை பார்த்து, கல்லூரிகளெல்லாம் மறுபடியும் திறந்து எல்லோரும் மேல் படிப்பிற்காக போய்விட்டார்கள், இனி உனக்கு எங்கே இடம் கிடைக்கப் போகிறது என்று சொல்லி அவனை கேலி செய்யவும் ஆரம்பித்து விட்டார்கள். திடீரென்று ஒரு நாள் மேல் படிப்புக்காக வந்து சேர்ந்து கொள்ளும்படியாக இரண்டு பிரபலமான கல்லூரிகளிலிருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. இப்போது எந்த கல்லூரியை தேர்ந்தெடுப்பது என்று அவன் யோசிக்கக்கூடிய அளவிற்கு எல்லோரும் ஆச்சரியப்படும்படியாக கர்த்தர் அவனுக்கு ஒரு வழியை திறந்து கொடுத்தார். பாருங்கள், அந்த வாலிபனை தேவன் வெட்கப்பட விடவே இல்லை. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும் என்று ஏசாயா தீர்க்கன் 61ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் குறிப்பிடுவதை நாம் காணலாம்.
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று யோவேல் தீர்க்கதரிசி 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் தேவன் சொல்லியிருக்கிறார். ஆம், தேவனுடைய ஜனங்களாக இருக்கிற தேவ பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்படியானால் யார் தேவனுடைய பிள்ளைகள் என்ற கேள்வி எழும்புகிறதல்லவா? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்ததாக யோவான் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் நாம் காணலாம். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தேவனை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் பாவங்களை விட்டு நீங்கள் மனம் திரும்பி தேவனுடைய பிள்ளை என்கிற அனுபவத்தை பெற்றிருக்கிறீர்களா என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். நீங்கள் அந்த அனுபவத்தை பெற்றிருப்பீர்களானால் உங்களை தேவன் கட்டாயம் வெட்கப்பட விடவே மாட்டார். ஒருவேளை நீங்கள் இன்னும் தேவனை அறிந்து கொள்ளவில்லை, அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவரை பற்றி சிந்தியுங்கள். அவர் அநேக வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு தந்திருக்கிறார். நீங்கள் உண்மையுள்ளவர்களாக இருப்பதற்கென்று உங்களையும் கர்த்தர் வெட்கப்பட விடமாட்டார். உங்களுடைய வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை உங்களுக்கு கண்டிப்பாய் தருவார். யாருக்கெல்லாம் கொடுப்பார் என்பதை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்களும் அதற்கென்று உங்களை அர்ப்பணித்து கர்த்தரிடத்திலிருந்து இரட்டத்தனையான பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும். இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்களானால் உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இந்த செய்தியின் மூலமாக உங்களை சந்திக்கின்றார். பெத்தானியா என்கிற ஒரு கிராமத்தில் வசித்த மார்த்தாள், மரியாள் என்கிற இரண்டு சகோதரிகளுக்கு லாசரு என்கிற ஒரு சகோதரன் இருந்தான். அவர்கள் தேவனை தங்களுடைய தகப்பனை போல நேசித்தார்கள். அவரும் அவர்களை பிள்ளைகளைப் போல நேசித்தார். ஒரு கட்டத்தில் லாசரு வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தபோது மார்த்தாளும் மரியாளும் அதை தேவனிடத்தில் தெரிவிக்கும்படியாக ஒரு மனிதனிடத்தில் சொல்லி அனுப்பினார்கள். ஆனால் அவர் உடனே வரவில்லை. மார்த்தாளும் மரியாளும் தேவனாகிய கிறிஸ்து வந்து தங்கள் சகோதரனை குணமாக்கி விடுவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தார்கள். ஆனால் லாசரு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 4 நாட்கள் கழித்துதான் இயேசு கிறிஸ்து அங்கே வருகின்றார். அந்த சமயத்தில் இயேசு கிறிஸ்துவை தங்கள் தகப்பனைப் போல நேசித்து ஏற்றுக்கொண்ட இந்த குடும்பத்திற்கு ஏன் அவர் அற்புதம் செய்யவில்லை, தன்னை நேசித்த இந்த ஏழை பிள்ளைகளுக்கு உதவி செய்யவில்லையே என்று சொல்லி பலவிதமான கேள்விகள் அந்த ஊர் மக்கள் எழுப்பியிருப்பார்கள். அந்த சூழ்நிலையில் மார்த்தாளும் மரியாளும் வெட்கப்பட்டு கலங்கி போயிருப்பார்கள். என்றாலும் இயேசு கிறிஸ்து வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டிருந்த லாசருவை மறுபடியும் உயிரோடு எழுப்பினதை நாம் காணலாம். அவர் தன்னை ஏற்றுக்கொண்டிருந்த தன்னுடைய பிள்ளைகளை வெட்கப்பட விடவே இல்லை. அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்து அவர்களுடைய வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை அவர்களுக்கு கொடுக்கிறார். ஒரு சமயம் அநேக வருடங்களாக எவ்வளவோ பிரயாசப்பட்டும் தன்னுடைய மகளுடைய திருமண காரியம் ஒழுங்காகாத நிலையில் ஒரு தாயார் அவளுடைய திருமண காரியத்தை குறித்து ஜெபித்து கொண்டே இருந்தார்கள். அந்த மகளுக்கு வயது கடந்து போய்கொண்டே இருந்தது. அந்த தாயாரிடத்தில் நண்பர்களும் உறவினர்களும் மகளுடைய திருமண காரியத்தை பற்றி விசாரிப்பார்களே தவிர எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. அது அவர்களுக்கு மிகுந்த வேதனையை வெட்கமாகவும் இருந்தது. ஆகவே அந்த தாயார் தன் மகளை குறித்து உறவினர்களிடம் எந்த பேச்சும் பேசுவதே இல்லை. அதனால் அவர்கள் அவருடைய உறவினர் வீடுகளுக்கு கூட செல்வதை தவிர்த்து வந்தனர். மகளுக்கு 30 வயதுக்கு மேல் ஆகிவிட்டது, யாரும் திருமணம் செய்து கொள்ள முன்வரவே இல்லை என்று மற்றவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு அந்த தாயார் பதில் சொல்ல முடியாமல் வெட்கப்பட்டு மனதளவில் கலங்கி போய் இருந்தார்கள். நாங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் ஆகி இருந்தும் எங்களுக்கு ஒரு நன்மையான காரியம் இன்னும் நடக்கவில்லையே என்று சொல்லி கண்ணீர் வடித்து கொண்டே இருந்தார். ஆனாலும் அவர்கள் தங்களுடைய ஜெபத்தை விடவே இல்லை. தேவன் ஒரு நாள் ஜெபத்தை கேட்டார். தனக்கு பயந்த நல்லதொரு வாழ்க்கை துணையை அந்த மகளுக்கு வாய்க்க பண்ணினார். இவளுக்கு இப்படிப்பட்ட ஒரு மாப்பிள்ளை எப்படி கிடைத்தான் என்று அந்த உறவினர்கள் ஊரார் ஆச்சரியப்படும்படியாக, இவர்கள் காதுகளில் கேட்கும்படியாக திருமணத்தை கர்த்தர் மிகுந்த ஆச்சரியமாக நடத்தி கொடுத்தார். பாருங்கள், கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளை வெட்கப்பட விடவே இல்லை. அவருடைய வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் அவர்களுக்கு வந்து சேர்ந்தது.
அதே கர்த்தராகிய தேவன் உங்களுக்கும் செய்வார். நீங்கள் அவருடைய பிள்ளையாக இருந்தால் உங்களை அவர் வெட்கப்பட விடவே மாட்டார். உங்கள் குடும்பத்தில், உங்கள் வேலையில், உங்கள் படிப்பில் தேவன் அற்புதம் செய்வார். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் உங்களுக்கு வந்து சேரும் என்று நீங்கள் நம்புங்கள். ஆகவே ஆசீர்வதிக்கிற கர்த்தராகிய தேவனை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் அவரை இன்னும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்களானால் இன்றைக்கே உங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்பி அவருடைய பிள்ளையாக மாறிவிடுங்கள். அப்பொழுது நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. தேவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள அந்த தேவன் இந்த தேவன் என்று நீங்கள் ஆர்ப்பரிக்க வேண்டிய அவசியமில்லை. தேவனே, நீர் உண்மையுள்ளவர் என்று நாங்கள் நம்புகிறோம். நீர் எப்படிப்பட்டவர் என்று நாங்கள் அறியாமல் இருக்கிறோம். நீர் உம்மை வெளிப்படுத்தும், நீர் எங்களுக்கு நன்மையான காரியங்களை செய்யும் என்று பெயரிடப்படாத தேவனை தேடினாலே உண்மையான தேவன் உங்கள் கதவை தட்டுவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் சமாதானமாய் சந்தோஷமாய் வழி நடத்துவாராக. ஆமேன்.